சே, ஆனாலும் இந்த அருண் ரொம்ப மோசம். மனைவியின் உணர்ச்சிகளையும் ரசனைகளையும் சரியாக புரிந்து கொள்ளத் தெரியாத மனிதர். எத்தனை நாளைக்குத்தான் பொறுத்து கொள்வது இந்த அநியாயத்தை? இன்று மாலை ஆபீஸிலிருந்து வரட்டும். புத்தியில் உரைக்கிறது போல் நறுக்கு ன்னு நாலு வார்த்தை கேட்டுட வேண்டியதுதான். பொறுத்தது போதும், இனி பொங்கி எழ வேண்டியதுதான். ஆற்றாமையிலும் அழுகையிலும் மது மனதிற்குள் புலம்பிக் கொண்டிருந்தாள். பாவம். அதற்கு காரணம் இல்லாமல் இல்லை. அதாவது அவளுக்கு கல்யாணமாகி இன்றுடன் சரியாக ஒரு வருடம் முடிய போகிறது. கல்யாணத்திற்கு முன்பு அம்மா வீட்டிலிருந்தபோது சமையலறை பக்கம் அறவே அவள் எட்டி பார்த்தது கிடையாது. காப்பியும் சாப்பாடும் சமையலறையிலிருந்துதான் வருகின்றன என்பது மட்டும் தான் தெரியும் அவளுக்கு. மற்றபடி சமையல் பற்றி சுத்தமாக ஒன்றும் தெரியாது. இன்னும் சொல்லப்போனால் அவளுக்கு அதில் ஆர்வமே கிடையாது. ஆனால் கல்யாணம் நிச்சயமான பின்பு அவள் போக்கிலே நிறைய மாற்றங்கள். புது புது ரெசிபிகளை டிவி நிகழ்ச்சிகளின் மூலமாகவும் அம்மாவிடமும் மற்றும் சிநேகிதிகளிடமும் கற்றுக்கொண்டு கல்யாணமான இந்த ஒரு வருடத்திற்குள் சமையல் கலையில் நல்ல கை தேர்ந்தவளாகி விட்டாள். இதில் குறிப்பிடப்பட வேண்டிய விஷயம் என்னவென்றால், அவள் கணவன் அருணிடமிருந்து எந்த விதமான ஃபீட்பேக்கும் வராததுதான். மது என்னதான் வகை வகையாய் ருசியாய் சமைத்து போட்டாலும் வாய் திறந்து ஒரு வார்த்தை கூட கூறாமல் கடனே என்று விழுங்கி வைப்பான் அருண். மதுவோ உள்ளுக்குள் மருகி போவாள். இது அன்றாடம் நடக்கும் ஒன்றுதான். இதில் ஆச்சரியப்பட ஒன்றுமில்லைதான். ஆனால் இன்று அவளது விசேஷ புலம்பலுக்கான காரணம் இன்று கல்யாண நாள். அவனிடமிருந்து எவ்வித கமெண்ட்ஸும் வராததுதான். முதல் நாளே பழமுதிர் நிலையம் சென்று பார்த்து பார்த்து காய்கறிகளை வாங்கி வந்து மறுநாள் காலையில் சிரமம் பாராது எழுந்து மிக்சட் ரைஸ், சேப்பங்கிழங்கு ஃப்ரை, பால் பாயசம், ஆனியன் ராய்தா, சப்பாத்தி இப்படி வகை வகையாய் தயாரித்து ஆசை ஆசையாய் அவனுக்கு பரிமாற, வழக்கம் போல் இன்றும் அவன் எவ்வித ரியாக்ஷனும் காட்டாமல் விதியே என்று விழுங்கி வைக்க, மது என்ன, எந்த பெண்ணுக்குத்தான் கோபம் வராது? ஹூம், இன்றாவது வாய் திறந்து ஆசையாய் ஒரு வார்த்தை சொன்னால் என்ன, முத்தா உதிர்ந்து போய்விடும் அவருக்கு. மது நீண்ட பெருமூச்செறிந்தபோது ஏனோ அப்போது அம்மாவின் நினைவு வந்து அவளை அலை கழித்தது. அவள் மனக்கண் முன்பு ஒரு சின்ன ஃபிளாஷ்பேக். அன்று ஞாயிற்றுக்கிழமை. ஏய் மது, உனக்கு விஷயம் தெரியுமா? கை நகங்களுக்கு நெயில் பாலிஷ் போட்டு கொண்டிருந்த மது தாயின் குரல் கேட்டு சரேலென்று நிமிர்ந்தாள். அப்போதுதான் கல்லூரியிலிருந்து திரும்பியிருந்தாள் அவள். சொன்னாதானே தெரியும். எதிர் ஃப்ளாட்டுக்கு புதுசாய் குடி வந்திருக்காங்க. அகமதாபாத்தைச் சேர்ந்தவங்களாம். அந்த பொண்ணுக்கு ஒரு இருபது இருபத்திரண்டு வயசிருக்கலாம். ஆறு மாசத்துக்கு முன்னாடி தான் கல்யாணம் ஆச்சாம். அவ பேரு அமிர்தா. அந்த பொண்ணை பார்த்தா அசப்பிலே நம்ம காமு அத்தை பொண்ணு ஜானு மாதிரி இருக்கு. மது அவளும் அவ புருஷனும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களாம். ரெண்டு பேர் வீட்லையும் பலத்த எதிர்ப்பாம். எனக்குத்தான் மராட்டி தெரியுமே, அதனால அந்த பொண்ணும் நானும் ரொம்ப சந்தோஷமாய் பேசிக்கிட்டிருந்தோம். அவ புருஷன் பாங்க் ஆஃப் மகாராஷ்டிராவுலே ஒர்க் பண்றானாம். படபடவென்று மூச்சு விடாமல் பேசிக் கொண்டிருந்த அம்மாவை சலிப்புடன் இடைமறித்தாள் மது. அச்சோ என்னம்மா இது, இன்னும் அவளை பத்தி விஷயம் ஏதாவது பாக்கி இருக்கா? இல்ல அவ்வளவுதானா? ப்ளீஸ் எனக்கு படிக்கிறதுக்கு நிறைய இருக்குமா. இப்ப டிபன் ஏதாவது கொடுமா, பசிக்கிறது. எழுந்திருக்க முயன்றவளை அவசரமாய் கையமர்த்தினாள் அம்மா. ஈ இன்னும் நான் விஷயத்துக்கே வரலைடி. இனிமேதான் முக்கியமான விஷயம் சொல்லப் போறேன். அதுக்குள்ள முந்திரி கொட்டை மாதிரி என்ன அவசரம் உனக்கு? அம்மா சீரியஸாய் பேச மது தலையில் அடித்து கொண்டாள். ஐயோ, இனிமேதான் விஷயமே ஆரம்பமாக போவதா? ப்ளீஸ்மா, எனக்கு பசி உயிர் போறது. டிபன் கொடுமா. அவசரமாய் எழுந்து கிச்சனை நோக்கி விரைந்தவளை பேசியவாறே பின் தொடர்ந்தாள் அம்மா. அதுக்கென்ன, மைசூர் போண்டாவும் தேங்காய் சட்னியும் ரெடியாயிருக்கு. வா சாப்பிட்டுக்கிட்டே பேசலாம். படுகூலாய் பேசிய அம்மாவின் வார்த்தைகளை காதில் வாங்கிக் கொள்ளாமல் டைனிங் டேபிள் முன்பு அமர்ந்து கொண்டாள் மது. ஹாட்பேக்கிலிருந்து சூடாய் போண்டாக்களை ஒரு தட்டிலும் தேங்காய் சட்னியை ஒரு கிண்ணத்திலுமாய் வைத்து மதுவிடம் நீட்டியவாறே அம்மா, கேளு மது, அந்த மராட்டிய பொண்ணு அமிர்தா கூட பேசிக்கிட்டிருந்ததிலே பொழுதும் போச்சு, பதுசு புதுசாய் ரெசிபீஸும் கிடைச்சுது. ஒரே கல்லுல ரெண்டு மாங்காய். அம்மா இயல்பாய் கூறினாள். அதானே பார்த்தேன். போண்டாவை விண்டு வாயில் போட்டவாறே ஒற்றை வார்த்தையில் அவளுக்கு பதிலளித்தாள் மது. அம்மா தொடர்ந்தாள். தோக்லா, டேப்ரா, கமன், ஸ்வீட், கூட்டு இப்படி நிறைய ஐட்டங்கள் அவகிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். போச்சுடா, இன்றோ அல்லது நாளையோ கண்டிப்பாக இந்த ஐட்டங்களை தயாரித்து என் தலையில் கட்டத்தான் போகிறாள் அம்மா. மனதுக்குள் புலம்பியவாறே மளமள வென்று போண்டாக்களை விழுங்கி விட்டு அவசரமாய் எழுந்து கொண்டாள் மது. எப்படி இருந்ததுடி போண்டா இன்னிக்கு? சட்னியிலே தேங்காயுடன் கொஞ்சம் புதினாவும் பூண்டும் கூட சேர்த்துருக்கேன். அவள் முகத்தை குறுகுறுவென்று பார்த்தவாறு ஆர்வமாய் அம்மா கேட்க, அதை லட்சியமே செய்யாமல் தன் அறைக்குள் சென்றுவிட்டாள் மது. அம்மாவின் முகம் ஏமாற்றத்தால் சுருங்கி போன அக்கணம் உள்ளறையிலிருந்து ஃபோன் மணி ஒலிக்கவே சட் தென அங்கிருந்து விரைந்தாள் அவள். ஃபோன் பேசி விட்டு வருவதற்குள் அவளை பற்றிய சிறு விளக்கம். மதுவின் அம்மா ஒரு ரெசிபி பைத்தியம். புதிது புதிதாய் சமையல் ஐட்டங்கள் கற்றுக்கொண்டு வந்த கையுடன் அதை தயாரித்து மாலை கல்லூரியிலிருந்து திரும்பும் மதுவுக்கு ஆசையாய் பரிமாறி விட்டுத்தான் மறுவேலை பார்ப்பாள்.
ஆனால் மதுவோ எவ்வித ஈடுபாடுமின்றி கடனே என்று விழுங்கி வைத்துவிட்டு தன் அறைக்குள் சென்று விடுவாள். அம்மாதிரி சமயங்களிலெல்லாம் அம்மாவின் முகம் ஏமாற்றத்தில் சிரித்துப் போய்விடும். அம்மாவின் பரிதாபமான முகம் இப்போது நினைவிற்கு வந்து அவள் கண்களை நிறைத்தது. சே, அம்மாவும் என்னைப் போல்தானே அன்று மனதுக்குள் மருகியிருப்பாள். ஆற்றாமையால் வாய்விட்டு புலம்பினாள். அம்மா, நீ ரொம்ப பாவம்மா, என்னைப் போலத்தானே அன்று பாராட்டுக்கு ஏங்கியிருப்பாய். ஹூம், அன்று நீ அனுபவித்த வேதனையை இன்று நான் அனுபவிக்கிறேன். ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கப் போகிறேன் இன்று. மதுவின் எண்ண ஓட்டத்தை திசை திருப்பும் விதமாய் வாசலில் அழைப்பு மணி அடிக்க ஓடிச் சென்று கதவை திறந்தவளின் எதிரே குறுஞ்சிரிப்புடன் அருண். மதுவின் முகத்தில் குழப்ப ரேகைகள். எதுவும் பேசத் தோன்றாமல் கற்சிலையென அவள் நின்றிருக்க பளி சென்று கண்ணடித்து சிரித்த அருண் பின் மெல்லிய குரலில், ஹாய் டியர், என்னை இந்த நேரத்தில் எதிர்பார்க்கலை இல்ல நீ, உனக்கு ஒரு பிளசன்ட் ஷாக் தரலாம்னுதான் இயல்பாய் பேசி அவள் கன்னத்தில் செல்லமாய் தட்டினான் அவன். மது எந்த ரியாக்ஷனுமின்றி என்றாள் பார்வையை வேறுபுறம் திருப்பியவாறு. சுவாரஸ்யமின்றி பதிலளித்துவிட்டு உள்ளே சென்றவளைப் பின் தொடர்ந்த அருண் தன் பிரிஃப்கேஸை டீப்பாயில் வைத்தவாறு, என்ன கண்ணம்மா, சாப்பிட்டாயா காஷுவலாய் கேட்டவாறே டி வியை ஆன் செய்தான் அவன். மறுகணம் டி வி உயிர் கொண்டது. இன்னும் இல்லை பதிலளித்தவளை பிரமிப்பு நீங்காமல் பார்த்தான் அருண். மது ஏதும் பேசாமல் தலையை குனிந்தவாறு அமர்ந்திருந்தாள். அச்சோ, என்னாச்சு? மணி பன்னெண்டு ஆகப் போகுதே, இன்னுமா நீ சாப்பிடலை? உடம்புக்கு ஒண்ணுமில்லையே? Are you alright? அவளை நெருங்கி பரிவாய் கேட்டவனுக்கு பதிலளிக்காமல் தலையை குனிந்தவாறு அமர்ந்திருந்தாள் மது. காலையில் ஆசை ஆசையாய் பார்த்து பார்த்து சமைத்த உணவு வகையாராக்கள் கேட்பாரற்று டைனிங் டேபிளின் மீது முடி வைக்கப்பட்டிருந்தன. கமான் டியர், நான் வேணுமானா உனக்கு சாப்பாடு தட்டில் எடுத்து வரவா? If you don't mind நான் வேணா ஊட்டி விடவா? ஊஹூம் வேணாம். வெரி பேட் வெட்டிங் டேயும் அதுவுமா இட்டிதான் மூஞ்சியை தூக்கி வெச்சுப்பாங்களா? ஷிட். மதுவிடமிருந்து இப்போதும் எவ்வித பதிலுமில்லை. அருண் பொறுமை இழந்தான். குரலை அதிகம் உயர்த்தாமல், மதும்மா, என்மேல் ஏதாவது கோபமா? கல்யாணமான இந்த ஒரு வருஷத்துல ஒரு வார்த்தை கூட உன்னை சொன்னதா எனக்கு நினைவில்லையே. பார்வையை வேறுபுறம் திருப்பியவாறு அருண் ஆற்றாமையுடன் அங்கலாய்க்க மறுகணம் மது சுறுசுறுப்பானாள். தானாக வலிய வந்த பிடியை நழுவ விடாமல் இத்தனை நாட்களாய் மனதில் பாறாங்கல்லாய் அழுத்திக் கொண்டிருந்த சுமையை இதுதான் சாக்கென்று இப்போது இறக்கி வைத்தாள்.
ஆங், என்ன சொன்னீங்க? வந்து இந்த ஒரு வருஷமாய் ஒரு வார்த்தை கூட உன்னை எதுவும் சொல்லலைன்னு சொன்னேன். ஆ, கரெக்ட், அதாங்க உண்மை, அதான் என் வருத்தமும் கூட. படு காஷுவலாய் கூறிவிட்டு அவன் முகத்தை நேருக்கு நேராய் இப்போது பார்த்தாள் மது. அருணுக்கு ஒன்றும் புரியவில்லை. புருவம் முடிச்சிட, ஏய் மது, என்ன சொல்றே? சத்தியமாய் ஒன்னும் புரியலை எனக்கு. புரியும் படியாய் சொல்லு. ஆச்சரியமாய் கேட்டவனுக்கு அமர்த்தலான புன்னகையுடன் பதிலளித்தாள் மது. சொல்றேன், கல்யாணமான இந்த ஒரு வருஷத்திலே என்னோட சமையலை பத்தி ஒரு வார்த்தை கூட சொன்னதில்லையே நீங்க. அது தாங்க என் வருத்தம். அட்லீஸ்ட் இன்னிக்கு நம்ம வெட்டிங் டே ஸ்பெஷல் டிஷ்ஷாவது அப்ரிஷியேட் பண்ணி ஒரே ஒரு வார்த்தை உங்க வாயிலிருந்து வராதான்னு ஏங்கி ஏங்கி கடைசியிலே ஏமாந்ததுதான் மிச்சம். ஹூம் எல்லாத்துக்கும் கொடுத்து வெச்சிருக்கணும். மேற்கொண்டு பேச முடியாமல் துக்கம் தொண்டையை அடைத்தது அவளுக்கு. அவள் பேசி முடிக்கும் வரை பொறுமையாக காத்திருந்தான் அருண். பின் கடகட வென்று சிரிக்க ஆரம்பித்தான். அவனது செய்கை மதுவுக்கு எரிச்சலை ஊட்ட அவள் அங்கே இருக்க பிடிக்காமல் நகர எத்தனித்தாள். அவளை நகர விடாமல் அவள் கன்னத்தில் மென்மையாக முத்தமிட்டான் அருண். அவளது கூந்தலை வாஞ்சையுடன் வருடியவாறு மெல்லிய குரலில், அசடு கல்யாணமாகி ஒரு வருஷம் ஆகிறதே, இன்னும் என்னை நீ சரியாக புரிஞ்சுக்கலை. நான் தான் தெரியாம கேக்கறேன். நான் சாப்பிடற விதத்திலிருந்தே நீ புரிஞ்சிக்க வேணாம். லிசன் மது, நான் ஒன்னும் சொல்லாம சாப்பிட்டுட்டு இருந்தேன்னா சாப்பாடு நல்லா இருக்குதுன்னு அர்த்தம். வாய் விட்டு சொன்னாதான. ஓகே ஓகே, இனிமே உனக்காக என் ஹேபிட்டை மாத்திக்கிறேன். போதுமா? பேசிக்கொண்டே வந்தவன் அப்போதுதான் நினைவு வந்தவனாய், மது, நீ அடிச்ச கூத்திலே மறந்தே போயிட்டேன். நீ என்ன பண்றே? அதோ டீப்பாயிலே இருக்கு பாத்தியா என் பிரீஃப்கேஸ், அதை எடுத்துண்டு வா. உனக்கு ஒரு பிளசன்ட் சர்ப்ரைஸ் காத்திருக்கு. மறுகணம் ஏதோ மந்திரவாதிக்கு கட்டுப்பட்ட தேவதை போன்ற டீப்பாயை நெருங்கிய மது அங்கிருந்து பிரீஃப்கேஸை எடுத்து வந்து அவனிடம் நீட்டினாள் எந்திரத்தனமாய். அதை அவளிடமிருந்து பெற்றுக்கொண்ட அருண் பின் நிதானமாய், கமான் மது, நீயே அதை திறந்து அதுல என்ன இருக்குன்னு பார். அருண் உற்சாகமாய் சொல்ல மது சுவாரஸ்யமின்றி மிக நிதானமாய் பிரீஃப்கேஸை திறந்தாள். அதில் கண்ணை பறிக்கும் ரோஜா வண்ண நிறத்தில் வெகு அழகான பட்டுப்புடவை படு சாதுவாய் அமர்ந்திருக்க இப்போது அவன் மதுவை பார்த்த பார்வையில் ஒருவித எதிர்பார்ப்பு தெரிந்தது. ஆனால் மதுவோ எவ்வித சலனமுமின்றி மவுனமாய் அமர்ந்திருக்க அருண் பொறுமை இழந்தான். என்னாச்சு உனக்கு? You don't like it? உனக்கு இந்த கலர் ஷூட் ஆகுமேனுதான் வாங்கினேன். It's okay. உனக்கு பிடிக்கலைனா இதை ரிட்டன் பண்ணிடலாம். Come on, let's go. படபட வென்று பேசியவாறு அவசரமாய் எழுந்திருக்க முயன்றவனை நிதானமாய் கையமர்த்தினாள் மது.
பின்படு சீரியஸாய், அருண், கல்யாணமாகி ஒரு வருஷம் ஆறதே, இன்னும் என்னை சரியா புரிஞ்சுக்கலையே நீங்க. எஸ், என்ன அப்படி பார்க்கறீங்க? You know, நான் ஒன்னும் சொல்லாம இருக்கிறதை பார்த்தாலே புடவை நல்லாயிருக்குன்னு நீங்க புரிஞ்சுக்க வேணாமா? வாய் விட்டு சொன்னாதானா? ஓகே ஓகே, இனிமே உங்களுக்காக என் ஹேபிட்டை மாத்திக்கறேன். காஷுவலாய் பேசிய மதுவை இப்போது பொய் கோபத்துடன் முறைத்தான் அருண். செல்லமாய் அவள் காதை பிடித்து திருகியவனாய், ஏய் கழுதை, நான் சித்த முன்னாடி உன்கிட்ட சொன்ன டயலாக்கை அப்படியே என்கிட்ட திருப்பறியா? தமாஷாய் அவன் கூற அங்கே உற்சாக ஊற்று பெருக்கெடுத்து ஓடியது. மீண்டும் ஒரு நல்ல கதையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.